ஆன்மீகம் என்பது என்ன? அது ஓர் கூர் அறிவுத்திறன் அல்ல, ஓர் ஆதரிசமும் அல்ல. நன்னெறி நாடும் பாங்கோ அல்லது தார்மீக தூய்மையோ துறவரமோ மதக்கோட்பாடோ அல்ல. இந்த நட்பண்புகளெல்லாம் கலந்த ஒரு நிலை கூட அல்ல. உள்ளத்து நம்பிக்கையோ உளம் நெகிழ்ந்த ஆர்வமோ ஒரு மதத்தை பின்பற்றி செய்யப்படும் சுய கட்டுப்பாடோ ஆன்மீக சாதனை ஆகாது, ஆன்மீக அனுபவமும் ஆகாது. இவையெல்லாம் மனத்திற்கு வாழ்க்கைக்கு பயனளிப்பவையே. ஆன்மீக வளர்ச்சிக்கு கூட இவை உதவும். சாதகனின் இயல்பை செதுக்கி தூய்மைப்படுத்தி ஒழுங்குபடுத்தும் தொடக்க நிலையில் இவையெல்லாம் பயனுள்ளவையே. எனினும் இவை மானசீக பரிமாணத்தைச் சார்ந்தவையே. ஆன்மீக அனுபவமோ மாறுதலோ இன்னும் ஏற்படாத நிலைதான் அது. ஆன்மீகம் என்பது சாராம்சத்தில் நமது அந்தரங்க ஜீவனை குறித்த ஒரு விழிப்பு ஏற்படுவதுதான். நமது மனமோ உடலோ அல்லாத வேறொரு சத்திய பொருளான ஆன்மாவை அறிய வேண்டும், உணர வேண்டும், அதுவாகவே ஆக வேண்டும் என்னும் பேரார்வமே ஆன்மீக வாழ்க்கையின் உட்கருத்து. அண்டமெல்லாம் பரவி அனைத்தையும் கடந்து நம்மையும் தன்னுள் அடக்கிக் கொண்டிருக்கும் மாபெரும் உண்மையுடன் தொடர்பு கொண்டு அதனோடு ஒன்றுவதே ஆன்மீக வாழ்க்கை. அந்த பேரார்வத்தின் விளைவாக நமது ஜீவன் முற்றிலுமாக உருமாற்றமடைந்து ஒரு புதிய இயல்பாக, ஒரு புதிய ஜீவனாக வளர்ச்சியுறுவதே ஆன்மீக வாழ்க்கை.